வணக்கம் நண்பர்களே. நம்ம ஃபெஸ்டிவல் சீசனில் மேபி கிறிஸ்மஸாக இருக்கலாம், தீபாவளியாக இருக்கலாம், பொங்கலாக இருக்கலாம், நியூ இயர் இருக்கலாம், இல்லை எனி அக்கேஷன்ஸ் நிறைய லோன்ஸுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. இந்த Deepavali offer, new year offer, Pongal offer, Christmas ஆஃபர்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதில் வந்து நிறைய கவர்ச்சிகரமான வார்த்தைகள் எல்லாம் போடுறாங்க. அது வந்து ஹோம் அப்ளையன்ஸ்க்காக இருக்கலாம், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி எதுக்காக இருக்கலாம், இல்லை வெஹிக்கிள், டூ வீலர்ஸு, இல்லை கார், இல்லை ஜுவல்லரி கூட லோன் கொடுக்குறாங்க. ஈவன் சம்டைம் personal loan கூட ஆஃபர் பண்ணுறாங்க. இதெல்லாம் செக் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. அதை நீங்கள் தெரிஞ்சாமல் நீங்கள் லோனும் போகக்கூடாது. நீங்கள் இப்போ என்னோடய கேள்வி, உங்களுக்கு ரெண்டு லோன் ஆஃபர் வந்திருக்கு. 8% flat rate, 12% reducing rate. எது சீப் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாருமே நினைக்கிறது என்னங்க 8%, இது 12%, 8% தானங்க சீப்பு அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, இந்த வீடியோ 12% ரெடியூசிங் தான் சீப் அப்படின்னு விளக்குவதற்காகத்தான். இந்த மாதிரி கிம்மிக்ஸ் பண்ணி நம்ம எப்படிலாம் ஏமாறுறோம், கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு நம்ம தெரிஞ்சுக்கணும். லோன்னா எப்படி பாருங்க. ஸோ 12% தான் ஆக்சுவலாக சீப்பருங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் பண்ணுறேன். நீங்கள் எந்த லோன் யார் ஆஃபர் பண்ணாலும் முதல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கேளுங்க. எந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் குறைந்த வட்டியில் கொடுக்குறாங்கன்னு முதல்ல செக் பண்ணுங்கள். அவசரப்பட்டு யாரோ ஒருத்தன் கொடுக்குறான் அவன்கிட்ட மட்டுமே உடனே லாக் ஆகி அவன்கிட்டே பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, நிறைய காம்படிஷன் இருக்கிறது. யார் பெஸ்ட் ரேட் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் செக் பண்ண வேண்டிய விஷயம், அது ஃப்ளாட் ரேட்டா இல்லை ரெடியூசிங் ரேட்டா இல்லை டிமினிஷிங்னு சொல்லுவாங்க. ஃப்ளாட் ரேட் சிஸ்டமா டிமினிஷிங் ரேட் சிஸ்டமா? டிமினிஷிங் ரேட் சிஸ்டம் தான் நீங்கள் போகணும். அதில் என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு பாருங்கள். எல்லாருமே ஆஃபர் பண்ணுறது மோஸ்ட்லி ப்ரைவேட் ஃபைனான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் இல்லைன்னா ப்ரைவேட் பேங்க்ஸ் ஆஃபர் பண்ணுறலாமே ஃப்ளாட் சிஸ்டம் தான். ஒரே ஒரு விஷயம், nationalised bank, public sector unit பேங்க்குள்ளே போனால் மட்டும்தான் உங்களுக்கு ரெடியூசிங் ரேட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ ஒரு ஃப்ளாட் ரேட் போடுறாங்க அப்படின்றால் முதல்ல எப்படி இது இன்ட்ரெஸ்ட் கணக்கு பார்க்குறாங்க, அந்த ரெண்டுக்கு நடுவில் எப்படி வித்தியாசம், எப்படி மக்கள் ஏமாற்றப்படுறாருன்னு பாருங்கள், எப்படி நீங்கள் பணத்தை சேவ் பண்ணலான்னு பாருங்கள். ஒரு 75,000 ரூபாய் நீங்கள் பைக்குக்கு லோன் வாங்குறீங்க, பேலன்ஸை நீங்கள் மார்ஜினாக கட்டுறீங்க. 1 லட்ச ரூபா கிட்ட பைக்கு ஒரு 20,000 நீங்கள் மார்ஜின் கட்டுறீங்க, 75,000 லோன் போடுறீங்க, 3 வருஷத்துக்கு ரீபேமெண்ட் போடுறீங்க அப்படின்றால் ஃப்ளாட் ரேட் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ண அவங்க கொடுக்குறாங்க, ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா 75,000 ரூபாய்க்கு 3 வருஷத்துக்கு வட்டி போடுறாங்க. கரெக்ட் தானே? நீங்கள் தான் சொல்வீங்க, ஆமான்னு தான் சொல்வீங்க. 75 ரூபாய்க்கு 3 வருஷத்துக்கு வட்டி போடுறாங்க. இப்போ 12% rate of interest offer பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு 12% உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா 75,000க்கு 12% வருடா வருட வட்டி 3 வருடத்துக்கு போடுறாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல் இன்ஸ்டால்மெண்ட் கட்டுறீங்க, ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் கட்டுறீங்க, இருந்தாலும் 75,000 ரூபாய்க்கு தான் நீங்கள் வட்டி கட்டுறீங்க.
ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட, ஒரு வருஷம் நீங்கள் இஎம்ஐ கட்டிட்டு வரீங்க. ஒரு வருஷம் கட்டினதுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுறாங்க? ஒரிஜினல் கடன் தொகைக்கு தான் 3 வருடமும் மொத்தமாக சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் கட்ட கட்ட அசல் ஒரு பகுதியும் வட்டி ஒரு பகுதியும் சேர்ந்து தான் இஎம்ஐ. ஆனால் இங்கே இஎம்ஐ எப்படி கணக்கு பார்க்கப்படுகிறது என்றால், ஃப்ளாட் சிஸ்டத்தில் 75,000 ரூபாய் லோனு, 3 வருடத்துக்கான வட்டி ரெண்டையும் கூட்டி டிவைடட் பை 36, 36ஆல் வகுத்து இஎம்ஐ கணக்கு போடுறாங்க. இதில் எவ்வளோ லாஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். என்றால் 75,000த்தில் நீங்கள் ஒரு இஎம்ஐ கட்டினதுக்கு அப்புறம் கூட பிரின்சிபல் அமௌண்ட் கொஞ்சம் கட்டினதுக்கும் கூட அந்த பிரின்சிபல் கட்டின அமௌண்ட்டுக்கு வட்டி 29 மாதம் 35 மாதம் அநியாயமாக கட்டுறீங்க. 75,000 ரூபாய் உங்களுக்கு லோனு, 2,800 ரூபா இஎம்ஐ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் உடனே நீங்கள் செக் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ சார் இஎம்ஐ வரும், 2,800, ஓகே என்னால் கட்ட முடியும் அப்படி தான் பார்க்குறீங்க எல்லாரும். தவிர உள்ள என்ன ஒரு விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கறது இல்லை. அந்த 2,800ல் ஒரு பகுதி இஎம்ஐ லோனுக்காக பிரின்சிபல் அமௌண்ட்டு, இன்னொரு பகுதி வட்டி. இப்போது 2,800ல் 2,200, 2,000 ரூபாய் உங்களுக்கு அசல் போகுதுன்னு வச்சுக்கோங்க, டுவர்ட்ஸ் பிரின்சிபல். 800 ரூபாய் வட்டிக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 2,000 ரூபா கட்டிட்டீங்க முதல் இன்ஸ்டால்மெண்ட்டு. அடுத்த மாதம் உங்களுக்கு 75,000 மைனஸ் 2,000, 73,000 தான் பிரின்சிபல் இருக்குது. 73,000க்கு தான் அந்த மாதத்துக்கான வட்டியை போடணும். ஆனால் 75,000 தான் போடுறாங்க. ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, 36 மாதமும் உங்களுக்கு முழு தொகைக்கு தான் போடுறாங்க. கட்டின தொகைக்கு வட்டியை குறைப்பதில்லை ஃப்ளாட் சிஸ்டத்தில். இப்போ டிமினிஷிங் ரேட்டு இல்லைன்னா ரெடியூசிங் ரேட் அப்படின்றால் உங்கள் பிரின்சிபல் 75,000 ரூபாய், ஃபஸ்ட்டு இஎம்ஐ நீங்கள் கட்டுறீங்க. ஒரு போர்ஷன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு போகுது, ஒரு போர்ஷன் பிரின்சிபலுக்கு போகுது. அடுத்த இரண்டாவது மாதம் பிரின்சிபல் அமௌண்ட் குறைந்திருக்கும், அந்த கடன் தொகை அவுட்ஸ்டாண்டிங் நிலுவைத் தொகை குறைந்திருக்கும். அந்த குறைந்திருந்த நிலுவைத் தொகைக்கு தான் வட்டி சார்ஜ் பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். இப்போ 2,800 ரூபான்றா 750 ரூபா உங்களுக்கு வட்டி போகிறது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். 75,000 ரூபாய் லோனு, 12% டிமினிஷிங் ரேட்டு இல்லை ரெடியூசிங் ரேட்டு, 3 வருஷம் நீங்கள் கட்டுறீங்க. 3 வருஷத்தோட இஎம்ஐ 2,800 ரூபா சொல்கிறாங்கன்னா 750 ரூபா உங்களுக்கு வட்டிக்கு போகுது. 2,050 ரூபா அசல் லோனில் குறைகிறது. அப்போ உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் நிலுவைத் தொகை 75,000 மைனஸ் 2,050ஆக குறைந்து, சரிங்க எவ்வளோ காமிக்கிறோம், 72,950 ரூபா தான் முதல் மாதம் வட்டி நீங்கள் கட்டியதுக்கு இஎம்ஐ கட்டினதுக்கப்புறம் கடனில் உள்ள நிலுவைத் தொகை 72,950 தான். ஸோ இரண்டாவது மாதம் வட்டி கணக்கிடப்படும் பொழுது 72,950 தான் வட்டி கணக்கிடப்படும், 75,000க்கு அல்ல. ஸோ அதனால் ஒரு பெரிய வித்தியாசம் அதில் வருகிறது. எவ்வளோ வித்தியாசம் over a period of time எவ்வளோ வித்தியாசம் வந்திருக்குது என்பது பார்த்தால் மிகப்பெரிய வித்தியாசமாக இருக்கிறது. அப்போ முதல் மாதம் 750, அடுத்த மாதம் 730 தான் வட்டி வருகிறது. இதுபோல் மாதம் மாதம் வட்டி குறைந்து கொண்டு வரும், வட்டி குறைந்து கொண்டு வரும். நீங்கள் அப்போது பிரின்சிபல் அமௌண்ட் கூட்டிகிட்டு வரும். 2800ல் முதல் மாதம் 2050 ரூபா பிரின்சிபலுக்கு போச்சு, இரண்டாவது மாதம் 2070 ரூபா பிரின்சிபலுக்கு போகும். இது மாதிரி போயிட்டே வரும். இப்போது மொத்த ஃப்ளாட்டை கணக்கு பார்க்கும்பொழுது எப்படி கணக்கு பார்க்குறாங்கன்னு சொல்லி பார்த்தா, ஃப்ளாட் சிஸ்டத்தில் கால்குலேஷன் வந்து 75,000ங்கிறது ஃபிக்ஸடாக வச்சுட்டு முழு 3 வருஷத்துக்கு வட்டி போடுறாங்க. டிமினிஷிங் பேலன்ஸை ரெடியூசிங் பேலன்ஸில் ஒவ்வொரு மாதம் பிரின்சிபல் குறைய குறைய அந்த பிரின்சிபல் குறைஞ்ச அமௌண்ட்டு தான் வட்டி போடுறாங்க. ஃப்ளாட் சிஸ்டம் வந்து வட்டி கணக்கு பார்க்குறது எல்லாருக்கும் ஈஸி. என்னங்க 4 வருஷமாங்க, 4 வருஷத்துக்கு 12%ங்க, 1 லட்சத்துக்கு 4 போடுறோம். அப்படி ஃப்ளாட்டை டோட்டலாக இன்ட்ரெஸ்ட்டை கூட்டிகிட்டு 1 லட்ச ரூபா லோனு இதோட வட்டி கூட்டி டிவைடட் பை 48 மாதம் இல்லை டிவைடு 36 மாதம் சொல்லிவிடுவாங்க. ஈஸி. டிமினிஷிங்கில் வந்து இந்த சாஃப்ட்வேரில் தான் போட்டு பார்க்கணும், நம்ம இதில் தான் போட்டு பார்க்கணும். நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது, போட்டு பார்த்தா என்ன ரேட்டு வரும்னு சொல்லி. இப்போ மாதம் மாதம் வட்டி குறைந்து கொண்டு வரும், பிரின்சிபல் அதிகமாகிட்டு வரும். இப்போ இதுதான் ரியாலிட்டி. 75,000 ரூபாய் லோன் உதாரணத்துக்கு சொல்கிறோம், 3 வருஷத்துக்கு வாங்கியிருக்கிறீங்க, 12%. நீங்கள் ஃப்ளாட் ரேட்டில் வாங்கினீங்கன்னா உங்களோட இஎம்ஐ 2833 ரூபா. 12% ரெடியூசிங் ரேட்டில் டிமினிஷிங்கில் வாங்கினீங்கன்னா 2491 தான். அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ரூபா நீங்கள் கூட கட்டுறீங்க? கிட்டத்தட்ட 300 உங்களுக்கு எவ்ரி மந்த் கூட 36 மாதமும் கட்டுறீங்க. அப்போது ஆக்சுவலாக டிமினிஷிங் ரேட் ரெடியூசிங் ரேட்டில் 12% வாங்கினா 12,324 ரூபா உங்களுக்கு சேவிங்ஸ். எவ்வளவு? 75,000 ரூபா லோனில் உங்களோட இன்ட்ரெஸ்ட் சேவிங்ஸ் வந்து 12,324 ரூபா. ஃப்ளாட் சிஸ்டம் சொல்லி கண்ணை மூடிக்கிட்டு 2833 தான் இஎம்ஐ என்னால் கட்ட முடியும்னு நினச்சி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ லாஸு? 12,324 ரூபா லாஸு. ஃப்ளாட் ரேட் ஏன்னு கேட்டால் அது வந்து ரேட்டு கம்மியாக சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட பெரிய அமௌண்ட் வாங்க, பெரிய உங்களை பிடிப்பதற்காக இதுதான் ஃப்ளாட் ரேட்டு, 8% ஃப்ளாட் ரேட், 10% ஃப்ளாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 7% ஃப்ளாட் ரேட் அப்படின்றால் டிமினிஷிங் ரேட்டு பிரகாரம் கணக்கு பார்க்கும் பொழுது உங்களோட ஆக்சுவல் வட்டி 12%ஓ இல்லை 13%ஓ. இந்த 7% சொல்கிறது பொய். 7% ரெடியூசிங் ரேட்டு கிடையாது, 7% ஃப்ளாட் ரேட்டு. அது மாதிரி 10% ஃப்ளாட் ரேட் அப்படின்னு கேட்டால் ஆக்சுவல் வட்டி பார்க்குறது 15% கிட்டத்தட்ட வரும் டிமினிஷிங்கில். So you are paying more அப்படிங்கிறதான். எஃபெக்டிவ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறத ஒரு வார்த்தை கேளுங்க, சொல்ல மாட்டாங்க.
எஃபெக்டிவ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்கள். ஃப்ளாட் சிஸ்டத்தில் நான் எவ்வளவு, டிமினிஷிங் இல்லை ரெடியூசிங் ரேட்னா எவ்வளோன்னு சொல்லி பாருங்கள். Always choose diminishing rate of interest இல்லைன்னா ரெடியூசிங் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்போ தான் உங்களுக்கு லாபம் இருக்கும். ஃப்ளாட் சிஸ்டம் என்றால் அதில் வட்டி பார்கெயின் பண்ணுங்கள். அவங்க 10% சொல்கிறாங்களா, ஆனால் 8% கேளுங்கன்னு சொல்லி கேளுங்க. அதில் ஒரு 3% 4% குறைக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு லாபம். ஸோ ஆஃபர் கொடுப்பார்கள் என்பதற்காக, இஎம்ஐ குறைவாக இருப்பது என்பதற்காக புதிய லோனை கமிட் பண்ணாதீங்க. அப்படி அவசிய தேவைக்கு வாண்டி வாங்குறதோ காரோ ஏதோ அவசிய தேவைக்கு நீங்கள் வாங்குவதாக இருந்தால் இந்த இதை செக் பண்ணிக்கோங்க. ஃப்ளாட்டாக ரெடியூசிங் ரேட்டாக செக் பண்ணிக்கோங்க. Always go for reducing rate of இன்ட்ரெஸ்ட்டுக்கு போங்க. அதில் நீங்கள் பார்கெயின் பண்ணுங்கள். ஏனென்றால் கன்சியூமர்ஸ் நம்ம தான் பவர்ஃபுல், நம்ம தான் பவர்ஃபுல், ரைட்டா? ஸோ இதுதான் என்னோட விளக்கக்கூடிய ஒரு பிரேக்கப் பார்த்தா 77 ரூபாய்க்கு இஎம்ஐ 2109 கட்டுறீங்க. டோட்டலாக நீங்கள் கட்டுறது 1,02,000 ரூபா ஃப்ளாட் சிஸ்டத்தில். டிமினிஷிங்கில் கட்டுறது 89,000 ரூபா தான். கிட்டத்தட்ட 12,000 ரூபா எக்ஸ்ட்ரா நீங்கள் கட்டுறீங்க. ஆஸ் ஏ கன்சியூமர் உங்களுக்கு பவர் இருக்கிறது, நீங்கள் தான் டிமாண்ட் பண்ணணும். நமக்கு பவர் இருக்கிறது. பையர்ஸ் மார்க்கெட் தான், நம்ம சொல்கிறது தான் அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்று முதல் ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டிய விஷயம், உங்கள் கடன் என்று வாங்க போவதாக இருந்தால் அது இஎம்ஐ பார்ப்பதற்கு முன்னாடி அது வந்து ஃப்ளாட் ரேட்டா இல்லை ரெடியூசிங் ரேட்டா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. Always prefer reducing rate. Bargain பண்ணுங்கள். நம்மள்ட்ட தான் அந்த பவர் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? உங்களோட பணத்தை சேமிக்க வேண்டும். இப்படி வழிகளை சேமித்தால் தான் நம்மளுடைய செலவுகளுக்கு பணம் கையில் இருக்கும். இல்லைன்னா வேறு வேறு வழியில் பணம் போயிட்டுருக்கும். ஒரு ரூபாய் சேமித்தால் ஒரு ரூபாய் நீங்கள் வருமானம் பண்ணுவதற்கு ஈக்குவல். ஒரு ரூபாய் அதிக வருமானம் பண்ணுவதற்கு நமக்கு வழி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு ரூபாய் கண்டிப்பாக சேமிக்க முடியும். இது போல பல விஷயங்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டுருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கை சம்பந்த பல வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். உங்கள் நண்பன் arasu shanmugasundaram. நன்றி, வணக்கம்.